புவி வாழ்த்த வாழ்க. Aahthmeshwaran Aathi sittan குழுவின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். முத்தப்ப ராசியுடனும் எங்கள் குருநாதர் ஆத்மேஸ்வரரின் வழிகாட்டுதலின்படியும் மகாபாரதத்திலிருந்து கலியுக மக்கள் புதிது புதிதாக என்னவெல்லாம் தெரிந்து கொள்ள முடியும் என்பதை மகாபாரதம் புதிய பார்வையில் வாரந்தோறும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சுயம்வர போட்டியில் வெற்றி பெற்று அர்ஜுனன் திரௌபதியுடனும் சகோதரர்களுடனும் குந்திதேவி இருக்கும் இடத்தை அடைந்தான். உள்ளே இருக்கும் தனது தாயிடம், அம்மா, நாங்கள் இன்று சிறந்த பிக்ஷையை கொண்டு வந்துள்ளோம் என்று மகிழ்ச்சியுடன் கூறினார்கள். அதனை கேட்ட குந்தி தேவி அவர்கள் என்ன கொண்டு வந்தார்கள் என்பதை அறிந்து கொள்ளாமலேயே, நீங்கள் கொண்டு வந்தது தேவாமிர்தமாக இருந்தாலும் அதனை ஐவரும் ஒன்று சேர்ந்து பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று கூறினாள். பின் உள்ளே இருந்த குந்தி தேவி வெளியே வந்த பிறகுதான் தெரிந்தது, அவர்கள் சொன்னது சித்திர சிலை போன்று தேவதையாக காட்சியளிக்கும் பாஞ்சால நாட்டு கன்னி திரௌபதியே என்று புரிந்து கொண்டாள். உடனே, ஐயோ, நீங்கள் கொண்டு வந்தது ஒரு பெண் என்பதை அறியாமலேயே வழக்கம் போல் பேசிவிட்டேனே என்று மிகவும் வருத்தப்பட்டாள். ஏன் குந்தி தேவி இவ்வளவு வருத்தப்பட்டாள் என்றால், தர்ம வழி, அதாவது அறவழியை பின்பற்றுபவர்களின் வாக்கு என்றும் பொய்க்காது. அதே போன்று அவர்கள் வாயிலிருந்து பேசும் வார்த்தை ஒவ்வொன்றும் சத்தியமான வார்த்தையாகத்தான் இருக்க முடியும். தன் தாயின் வாக்கை பாண்டவர்கள் வேதத்தின் வாக்காக தான் கருதினார்கள். அதனால் தான் பாண்டவர்களும் குந்தி தேவியும் மிகவும் வருத்தப்பட்டார்கள். இதுவரைக்கும் அவளின் வாக்கை பாண்டவர்கள் மீறியது கிடையாது என்பதால் தான் என்ன செய்வதென்று தெரியாமல் இருந்தார்கள். பாண்டவர்களுக்கு தெரியும் தன் தாய் பேசக்கூடியது சத்தியம் மட்டும்தான் என்று. இதனை கேட்டதும் யுதிஷ்டர் சற்று நேரம் யோசித்து பிறகு அர்ஜுனனை பார்த்து, போட்டியில் வெற்றி பெற்று திரௌபதியை கொண்டு வந்தவன் நீ, எனவே அக்னி சாட்சியாக அவளை திருமணம் செய்து கொள் என்று கூறினார். அர்ஜுனன் இதை கேட்டவுடன், அண்ணா, தங்களுக்கு இன்னும் திருமணமாகவில்லை. அப்படி இருக்க இளையவனான நான் மட்டும் தற்போது திருமணம் செய்து கொள்ளுதல் தக்கதன்று. நானும் திரௌபதியும் மற்றவர்களும் உன் கட்டளைக்கு உட்பட்டவர்கள். தர்மத்திற்கும் புகழிற்கும் தகுதியானவற்றை செய்ய வேண்டும். பாஞ்சால மன்னனுக்கு எது நன்மையோ அதனை செய்ய வேண்டும் அண்ணா, அதனை கட்டளையிடுங்கள் என்று கூறினார். உடனே யுதிஷ்டர், தாயின் வாக்கு சாதாரண வாக்கு அன்று, வேதத்தின் வாக்காகும். இது விதியின் விளையாட்டுத்தான். அதனால் நாம் ஐவரும் திரௌபதியை திருமணம் செய்து கொள்வோம் என்று கூறினார். அந்த நேரத்தில் கிருஷ்ணர் தன் தமையனான பலராமரை அழைத்துக் கொண்டு அந்த குயவன் வீட்டிற்கு வந்தார். தான் நினைத்தபடியே பாண்டவர்கள் அங்கு இருப்பதை கண்டார். அவ்விருவரையும் வரவேற்று பாண்டவர்கள் தக்க உபசாரம் செய்தனர்.
பின்னர் கிருஷ்ணரும் பலராமரும் தன் தந்தையின் சகோதரியான குந்திதேவியின் பாதங்களில் விழுந்து வணங்கி ஆசி பெற்றனர். உடனே யுதிஷ்டர், வாசுதேவ கிருஷ்ணா, நாங்கள் இங்கு ஒருவரும் அறியா வண்ணம் வசித்து வருகிறோம். தாங்கள் எவ்வாறு அதனை கண்டறிந்தீர்கள் என்று கேட்டார். அவரை பார்த்து கிருஷ்ணர் சிரித்துக்கொண்டே, அரசே, நெருப்பு மறைந்திருந்தாலும் அதை தெரிந்து கொள்ள முடியும். பாண்டவர்களை தவிர வேறு யாரால் மிக்க பலசாலிகளான கர்ணன், துரியோதனன் போன்றோரை வெற்றி பெற முடியும்? நல்ல காலம், நீங்கள் கொடிய நெருப்பிலிருந்து தப்பினீர்கள். நீங்கள் வாழ்வது ரகசியமாகவே இருக்கட்டும். அரசர்கள் அறியாத வண்ணம் நடந்து கொள்ளுங்கள் என்று கூறிக்கொண்டு பாண்டவர்களிடம் விடை பெற்றுக் கொண்டு அவர்கள் அவ்விடம் விட்டு இருவரும் சென்றனர். துருபதன் திருஷ்டத்யும்னனை அழைத்து, தாம் வைத்த சுயம்பரத்தில் வெற்றி பெற்று நம்முடைய திரௌபதியை அழைத்து சென்ற அவர்கள் யார் என்பதை அவர்கள் அறியாது மறைந்து நின்று அறிந்து வா என்று கூறினார். அவரும் பாண்டவர் தங்கியிருக்கும் குயவன் வீட்டிற்கு சென்று மறைவாக நின்று பார்த்தார். திருஷ்டத்யும்னன் பார்த்ததை தன் தந்தையிடம் வந்து, தந்தையே, நான் சென்று பார்க்கும்போது எல்லோருமே இருந்தார்கள். கர்ணனை தோற்கடித்தவனும் அவனது சகோதரனும் அந்த ஊரில் உள்ள அந்தணர் வீடுகளில் பிச்சை எடுத்துக் கொண்டு வந்து தன் தாய் முன் வைத்தார்கள். தாயோ நாம் திரௌபதியை அழைத்து, திரௌபதியே, இதில் ஒரு பாகத்தை அந்தணர்களுக்கும் வறியவர்களுக்கும் எடுத்து வை, மீதியை இரண்டாக பிரித்து சரி பாதியை அந்த சகோதரர்களில் ஒருவராக பீமன் போல் இருக்கும் ஒருவனுக்கு கொடு என்றாள். மீதியை நான்கு பங்காக பிரித்து மற்ற நால்வருக்கும் கொடு என்றாள். அவ்வாறே நம் திரௌபதி செய்து கொடுக்கும் போது மிஞ்சி இருப்பதை அவளும் அவர்களது தாயும் எடுத்துக்கொண்டார்கள். பின்னர் ஐவரும் ஓலை பாயில் தனித்தனியே ஓரிடத்தில் படுத்துக் கொண்டார்கள். நம் கிருஷ்ணை அந்த தாயுடன் ஓலைப்பாயில் படுத்துக் கொண்டாள் என்று கூறினார். பிறகு அவ்வீரர்களின் நடவடிக்கையும் பாவனையும் அந்தணர்களுக்குரியனவாய் தோன்றவில்லை. அவர்கள் படுத்துக்கொண்டே போர் சம்பந்தமான செய்திகளையே பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் அரச குலத்தை தான் சேர்ந்தவர்கள் என்பதில் சந்தேகமே இல்லை. பாண்டவர்கள் தீயிலிருந்து விடுபட்டனர் என்று கேள்விப்பட்டோம் அல்லவா? அதனால் அவர்கள் பாண்டவர்களாகத்தான் இருக்கும் என்று தோன்றுகின்றது என்று கூறினான் திருஷ்டத்யும்னன். இவற்றை கேட்ட துருபத மன்னன் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தார். அவர்கள் பாண்டவர்களா என்று அறிந்து வருவதற்காக புரோகிதர் ஒருவரை துருபத மன்னன் அனுப்பி வைத்தார். புரோகிதர் பாண்டவர்களிடம் சென்று அவர்களை வணங்கி பின்னர், வீரர்களே, நீங்கள் யார் என்று பாஞ்சால மன்னன் தெரிந்து கொள்ள விரும்புகின்றார். இலக்கை அடித்த வீரனை கண்ட பின் அம்மன்னன் அளவற்ற மகிழ்ச்சி கொண்டார். அதனால் நீங்கள் யார் என்று கூறுங்கள் என்று சொன்னார். புரோகிதர் இவ்வாறு கூறியவுடன் யுதிஷ்டர் தன் அருகில் இருந்த பீமனை பார்த்து, தம்பி, இவர் துருபத மன்னரின் புரோகிதர், இவருக்குரிய மரியாதையை செய் என்று கட்டளையிட்டார். அதன்படி பீமன் அவரை வணங்கி தக்க மரியாதைகள் செய்து புரோகிதன் அவற்றை ஏற்றுக்கொண்டார். நல்ல ஆசனம் ஒன்றில் அமர்ந்தார். பிறகு யுதிஷ்டர் புரோகிதரை பார்த்து, அந்தணரே, பாஞ்சால மன்னன் தன் விருப்பப்படி பெண் கொடுக்கவில்லை. பந்தயம் ஒன்றை நிச்சயித்தார். அதில் குலம் கோத்திரம் போன்ற எவையும் நிர்ணயிக்கப்படவில்லை. வெற்றி பெறுபவனுக்கு தான் பெண் கொடுப்பதாக சொல்லப்பட்டது. அவ்வாறே இவ்வீரன் அரசர் மத்தியில் வெற்றி பெற்றான். அப்படி இருக்க தற்போது பாஞ்சால மன்னர் துயரம் கொள்வது சரியானதல்ல. இருப்பினும் அவர் விருப்பம் கண்டிப்பாக நிறைவேறும். ஆற்றல் குறைந்தவனாலும் அஸ்திர பயிற்சி அற்றவனாலும் அந்த வில்லில் நாணேற்றவும் முடியாது, அந்த இலக்கை அடிக்கவும் முடியாது. எனவே அம்மன்னர் இனி தம் பெண்ணை பற்றிய கவலையே கொள்ள வேண்டியதில்லை என்று கூறினார். இந்த நேரத்தில் அரசனிடம் இருந்து மற்றொருவன் பாண்டவர்களிடம் வந்தான். அவன், நீங்கள் விருந்துண்ண எங்கள் அரசர் சிறந்த ஏற்பாட்டை செய்துள்ளார். நீங்கள் அங்கு புறப்பட்டு வாருங்கள். கிருஷ்ணையையும் அழைத்து வாருங்கள். உங்களுக்காக ரதம் தயாராய் உள்ளது என்று கூறினான். பின்னர் பாண்டவர்கள் புரோகிதரை முறைப்படி வணங்கி அனுப்பி வைத்துவிட்டு கிருஷ்ணையோடும் குந்தியோடும் தேரில் ஏறி சென்றார்கள். புரோகிதர் முன்னதாக சென்று யுதிஷ்டர் தன்னிடம் கூறியவற்றை எல்லாம் துருபத மன்னனிடம் கூறினார். அவர்கள் பாண்டவர்கள்தானா என்பதை தெரிந்து கொள்ள துருபத மன்னன் விரும்பினான். எனவே பலவிதமான பொருட்களை கொண்டு வந்து சேர்த்தான். பழங்கள், பூமாலைகள், கவசங்கள், தோல்கள், ஆசனங்கள், பசுக்கள், கயிறுகள், விதைகள், விளையாட்டுப் பொருட்கள் போன்றவை அதில் அடங்கும். அத்துடன் கத்தி, கேடயம், வாள், அம்பு, வில், குதிரை, தேர், ஈட்டி போன்றவற்றையும் ஒன்று சேர்த்து வைத்தார்கள். உயர்ந்த ஆடைகள், படுக்கைகள், வாசனை பொருட்கள் போன்றவற்றையும் சேர்த்து வைத்தான். பாண்டவர்கள் அத்தருணத்தில் அரண்மனையை அடைந்தனர். குந்தி தேவி திரௌபதியை அழைத்துக் கொண்டு அந்த புறத்தினுள் சென்றாள். அங்குள்ள பணிப்பெண்களும் அரசகுல பெண்களும் குந்தி தேவியை தக்க மரியாதையுடன் வரவேற்றார்கள். சிங்கம் போன்ற நடையுடனும் அழகிய தோற்றத்துடனும் பாண்டவர்கள் நடந்து வந்தனர். அரண்மனையில் இருந்த அனைவரும் அவர்களை கண்டு மகிழ்ச்சி அடைந்தனர். அங்குள்ள உயர்ந்த ஆசனங்களில் கூச்சமின்றி அவர்கள் அமர்ந்தனர். உயர்ந்த வகையான உணவு அவர்களுக்கு பரிமாறப்பட்டது. பாண்டவர்களும் உண்டு மகிழ்ந்தார்கள். அதன் பின்னர் பாண்டவர்கள் அங்கிருந்த எல்லா பொருட்களையும் வரிசையாக பார்வையிட்டனர். அங்கிருந்த உயர்ந்த பொருட்கள் எதிலும் மனம் வைக்காமல் ஆயுதங்கள் குவிக்கப்பட்டிருந்த இடத்திற்கு சென்றனர். இதனை நுட்பமாக கவனித்து வந்த துருபத மன்னன் அவர்கள் பாண்டவர்கள்தாம் என்று நிச்சயம் செய்தார். அவனுடைய மந்திரிகளும் மற்றவர்களும் இதையே உறுதி செய்தார்கள். அதன் பின்னர் பாஞ்சால நாட்டு மன்னனான துருபதன் யுதிஷ்டிரனை பார்த்து, பெருமக்களே, நாங்கள் உங்களை யார் என்று அறியோம். நீங்கள் உண்மையை சொல்ல வேண்டும். அரசர்கள் தர்மத்தின் வழியிலேயே நடப்பர், உண்மையையே பேசுபவர்கள். உங்கள் பேச்சை கேட்ட பின்னர் தான் திருமணம் செய்ய நிச்சயித்துள்ளேன் என்று கூறினார்.
அதற்கு யுதிஷ்டர், பாஞ்சால நாட்டு அரசே, உங்களுக்கு கவலை வேண்டாம். உங்கள் எண்ணம் நிறைவேறிவிட்டது. நாங்கள் அரசர்கள், நாங்கள் பாண்டுவின் புதல்வர்கள்தான். நான் யுதிஷ்டிரன், இவர்கள் பீமனும் அர்ஜுனனும், இந்த இரட்டையர் நகுலர் சகாதேவன், கிருஷ்ணையுடன் சென்றிருப்பவள் எங்கள் தாயான குந்தி தேவி. நீங்களே இதற்கு ஆதாரம், இது உண்மை என்று கூறினார். இதை கேட்டதும் துருபத மன்னன் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். அவர் கண்களில் இருந்து ஆனந்த கண்ணீர் வழிந்தது. ஆனந்தம் மிகுதியால் அவர் வாயடைத்து போய் ஒன்றுமே பேசாமல் இருந்து விட்டார். பின்னர் துருபதன் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க யுதிஷ்டர் அரக்கு மாளிகையில் இருந்து தப்பி பிழைத்த விதத்தை விளக்கமாக கூறினார். இதை கேட்டவுடன் துருபத மன்னன் மிகுந்த கோபத்துடன் திருதராஷ்டிர மன்னனை இகழ்ந்து பேசினார். பிறகு துருபத மன்னன் பாண்டவர்களுக்கு ஒரு தனி மாளிகையை ஏற்பாடு செய்தார். அதில் பாண்டவர்களும் குந்தி தேவியும் திரௌபதியும் தங்கியிருந்தனர். அவர்களுக்கு எல்லா விதமான வசதிகளையும் துருபத மன்னன் செய்து தந்தார். துருபத மன்னனின் அன்பாலும் அரவணைப்பாலும் பாண்டவர்கள் மகிழ்வுடன் அம்மாளிகையில் தங்கியிருந்தார்கள். ஒரு நாள் துருபத மன்னன் யுதிஷ்டரை பார்த்து, அழகிய கைகளை உடையவரே, இன்று நன்னாளாக இருக்கிறது. அதனால் அர்ஜுனன் சாஸ்திர முறைப்படி இந்த கிருஷ்ணையை மணந்து கொள்ளட்டும் என்று கூறினார். உடனே யுதிஷ்டர், அரசே, எனக்கு இன்னும் திருமணம் நடைபெறவில்லை. எனவே நான் தான் முதலில் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அதற்கு நீங்கள் அனுமதி தர வேண்டும் என்று கூறினார். அதற்கு துருபத மன்னன், வீரரே, என் பெண்ணை நீர் மணந்து கொண்டாலும் எனக்கு சம்மதமே, அல்லது யாருக்கு செய்து கொடுக்க விருப்பமோ அவருக்கு திருமணம் செய்து கொடுங்கள் என்று கூறினார். இதை கேட்டதும் யுதிஷ்டர், அரசே, நாங்கள் ஐவரும் திரௌபதியை மணந்து கொள்ள விரும்புகின்றோம் என்று கூறிக்கொண்டு தன் தாய் சொன்னதையும் அதன் பின்னர் நடந்த அனைத்தையும் துருபத மன்னனிடம் எடுத்துரைத்தார். இந்த வார்த்தையை கேட்டு துருபத மன்னன் திடுக்கிட்டு யுதிஷ்டரை பார்த்து, அரசே, ஒருத்திக்கு பல புருஷர்கள் இருப்பது உலக வழக்கத்திலே இல்லையே. வேத சாஸ்திரங்களும் இதனை அங்கீகரிக்கவில்லை. யுதிஷ்டரே, நீங்கள் தர்மம் தெரிந்தவர், பரிசுத்தமானவர். நீங்கள் தர்மத்திற்கு விரோதமான காரியத்தை செய்ய சொல்கிறீர்களே, இப்படிப்பட்ட எண்ணம் உங்களுக்கு எப்படி உண்டானது என்று வருத்தத்துடன் கேட்டார். அதற்கு யுதிஷ்டர், அரசே, தர்மம் மிகவும் நுட்பமானது. அதன் வழியே நாம் அறியோம். முன்னோர்கள் சென்ற வழியையே நானும் கடைபிடிக்க விரும்புகின்றேன். நான் எப்பொழுதும் பொய் சொன்னது இல்லை. என் சிந்தனை என்றும் அதர்ம வழியில் சென்றதில்லை. நான் சொன்ன இக்கருத்தை என் தாயார் முன்னதாகவே கூறிவிட்டார். எனவே இதுவே தர்மம் என்பது நிச்சயம். எனவே நாங்கள் ஐவரும் திரௌபதியை மணக்க ஏற்பாடு செய்யுங்கள் என்று கூறினார். இதை கேட்ட துருபத மன்னன், யுதிஷ்டரே, நீங்களும் குந்தியும் திருஷ்டத்யும்னனும் சேர்ந்து ஒன்று சேர்ந்து யோசனை செய்யுங்கள். ஏதேனும் ஒரு முடிவெடுங்கள். நாளை காலையில் அதனை என்னிடம் சொல்லுங்கள் என்று மனம் குழம்பிய நிலையிலேயே ஒரு முடிவுக்கும் வர முடியாமல் போனதால் இவ்வாறு கூறினார் துருபத மன்னன்.
இந்த நிலையில்தான் அம்மன்னனின் ஐயத்தை நீக்கும் பொருட்டு பாண்டவர்களின் ஆபத் பாந்தவனாக விளங்கும் வேத வியாசர் அங்கு வந்தார். அவரின் பாதங்களில் அனைவரும் வணங்கி முகமலர வரவேற்று பொன்னாலான ஆசனத்தில் அமரச் செய்தார்கள். முக்காலமும் உணர்ந்த மாபெரும் முனிவர் ஆகையினால் அவர் துருபதனுடைய மனத்திலுள்ள ஐயத்தை போக்குவதற்காக குற்றமற்ற பாண்டவர்கள் ஐவருக்கும் திரௌபதியை ஏன் மணமுடிக்க வேண்டும் என்று சொன்ன சுவாரஸ்யமான நிகழ்வை அடுத்து வரும் மகாபாரத பகுதியில் பார்க்கலாம். இந்திய மகாபாரதத்தின் குரு பார்வை என்ன என்பதை தற்போது பார்க்கலாம்.
புவி வாழ்த்த வாழ்க. நான் உங்கள் ஆத்மேஸ்வரன். நன்றி சுபாஷினி. மகாபாரதத்தில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பதிவு இது. திரௌபதி அவங்க அந்த அஞ்சு பேரை மணம் முடிக்கிற ஒரு சூழல் ரொம்ப அழகாக விவரிச்சிருந்தீங்க. அடுத்தது கிருஷ்ணன் என்ன பண்ண போகிறார் அப்படிங்கிறத வந்து கேட்கறதுக்காக எல்லாருமே வந்து இப்போது இப்போவே ரொம்ப ஆவலாக இருப்பாங்க. இது இது வந்து எந்த நியாயம் அவர் சொல்ல போகிறாருங்கிறத. அதுக்கு முன்னாடி இந்த பதிவிற்கான குரு பார்வை என்ன, கலியுகத்துக்கு இந்த மகாபாரத பதிவு என்ன சொல்ல வருது அப்படின்னா, ஒரு தாயுடைய வாக்கை அவங்க எந்த அளவு மதிக்கிறாங்க, தன்னுடைய பிள்ளைகள் ஒரு தாயுடைய வாக்கை மகன்கள் எந்த அளவுக்கு, மகன் மகள் யாராக இருந்தாலும் சரி, அந்த காலத்தில் வந்து எப்படி மதிச்சிருக்காங்கன்னா, அந்த வாக்கு வேதத்துக்கு நிகரானது, அது வந்து நடக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. தாயின் சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம். அதை இந்த பதிவு வந்து நமக்கு உணர்த்துது. தாயின் சொல்லே வேத வாக்கு, தாயின் சொல்லி அது எதாக இருந்தாலும் சரி அதை வந்து அந்த மரியாதை தராங்க. ஆனால் இப்போ கலியுகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சில பெற்றோரே வந்து குழந்தைங்களை வந்து மரியாதை இல்லாமல் கூப்பிடுறத ஊக்குவிக்கிறாங்க. ஸோ அது வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயம். பெற்றோர்களே சிலர் வந்து அதாவது இந்த சோசியலிசம், சமூகத்தோட ஒத்தி வாழணும் அப்படிங்கிறனால தப்பாக, அதாவது வீட்லேயே குடிக்க வைக்கிறது, அப்பா மகன் சேர்ந்து குடிக்கிறது, தாயும் கூட இருக்கிறது, இந்த மாதிரி தப்பான விஷயங்கள் எல்லாமே நடக்குது. இந்த பதிவு இந்த மாதிரி எதுவும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து அது தப்பான செயல். எப்போவுமே பெற்றோர் வந்து குழந்தைங்களுக்கு தப்பான வழிகாட்டியாக இருக்கக்கூடாது. தாயின் சொல் மந்திரமாக இருக்கணும். ஏன்னா தாய் வந்து மகன்களுக்கு எப்போவுமே தப்பான விஷயத்த போதிக்க மாட்டாங்க.
அப்படிங்கிற ஒரு நிகழ்வை தான் இந்த பதிவு வந்து நமக்கு காட்டுது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனித மூளைங்கிறது அவங்களுடைய தொழிலை நோக்கி தான் போகும். அது இந்த பதிவு மிக சிறந்த முறையில் சொல்லியிருக்கு. அதாவது இவங்க என்னதான் வந்து ஒரு பிராமணர் வேடத்தில் இருந்தாலும் போர்க்கருவிகள் இவங்க சார்ந்த விஷயத்தை பார்க்கும்போது இவங்க அதை நோக்கி தான் போகிறாங்க. அப்படிதான் மனித மனமும். அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அதோடவே பழக்கப்பட்டாங்க. வில்லு, அம்பு, கதாயுதம் இதோடவே பழக்கப்பட்டனால அவங்க அவங்க அதை நோக்கியே போகிறாங்க. அதுதான் மனித மூளையும். நம்ம எந்த விஷயத்தை அதிகமாக சிந்திக்கிறோமோ நம்மளுடைய மூளை, நம்மளுடைய செயல்களும் அதை நோக்கியே போகும் அப்படிங்கிறது தான். அதனால் எப்பவுமே நல்ல விஷயத்தை சிந்திப்போம், நல்ல விஷயத்தை செய்வோம். அப்படின்னா நம்ம அப்படி நம்ம இருந்தால் கண்டிப்பாக நம்ம மூளை, நம்மளுடைய கர்ம வினைகள் எல்லாம் நம்மளை வந்து அதை நோக்கி செல்லும் அப்படிங்கிறது தான் இந்த வார கலியுக மக்களுக்கான செய்தி. தாயின் சொல்மிக்க மந்திரம் இல்லை. நல்ல சிந்தனைகளும் நல்ல செயல்களும் நம்மை வளமான பாதையில் வழி நடத்தி செல்லும். நன்றி, வணக்கம். புவி வாழ்த்த வாழ்க. ஆனந்தம், ஆத்மானந்தம்.